அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். व्याघ्रीव तिष्ठति जरा परितर्जयन्ती रोगाश्च शत्र इव प्रहरन्ति देहम् आयुः परिस्रवति भिन्न घटादिवाम्बः लोकस्तथाप्यहितमाचरतीति சித்ரம்। व्याघ्रीव तिष्ठति जरा परितर्जयन्ती रोगाश्च शत्र इव प्रहरन्ति देहम् आयुः परिस्रवति भिन्नघटात् இவாம்பः லோகः ததாபி அஹிதம் ஆச்சரதீதி சித்ரம்। இதன் பொருள், முதுமை ஒருவரை எதிரில் இருந்து புலியைப் போல பயமுறுத்துகிறது. எதிரிகளைப் போல ஒருவரின் உடலை தாக்க நோய்கள் தயாராக உள்ளன. உடைந்த பானையிலிருந்து தடுக்கப்படும் தண்ணீரைப் போல ஒருவரின் ஆயுட்காலம் நழுவிக்கொண்டே இருக்கிறது. இருப்பினும் மக்கள் தங்கள் வாழ்க்கை நாளுக்கு நாள் குறைந்து வருவதை ஒருபோதும் உணர்வதே இல்லை. மேலும் அவர்கள் சம்பாதிப்பதற்கு பதிலாக பிறருக்கு தீங்கு விளைவிக்கும் தீய செயல்களையே செய்கிறார்கள். மக்களின் இந்த அணுகுமுறையானது மிகவும் விசித்திரமாக உள்ளதாக இந்த சுபாஷிதம் கூறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.